வணக்கம், நான் உங்கள் காயத்ரி. இன்னைக்கு பாசிப்பருப்பு மைக்ரோ கிரீன்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ இதை அழகாக வாஷ் பண்ணிட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சதுக்கப்புறம்
ஒரு நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு. இப்போது இதை வந்து இப்போ நம்ம ஸ்ப்ரவுட் பண்ணணும், முளைக்கட்டணும். இப்போ இதுக்கப்புறம் ஒரு நைட் ஃபுல்லாக மூடி வச்சிட்டோம்னா விடிஞ்ச உடனே முளை வந்துடும். முளைப்பு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம கொக்கோ பீட்டில் போட்டு விதைச்சிடலாம். ஒரு நைட் ஃபுல்லாக மூடி வச்சதுக்கப்புறம் அழகாக முளைப்பு வந்துருச்சு. இப்போ வந்து இதை அழகாக கொக்கோ பீட்டில் போட்டு நம்ம விதைச்சிடலாம். ஈவனாக அழகாக போடணும், எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. ஒரே இடத்துல போட்டாலும் ஜெர்மினேட் ஆகாது, ஃபுல்லாக ஒன்றோட ஒன்று சிக்கிட்டு அழகாக முளையாது. லேசாக அப்படியே தூணாப்பில் போட்டுட்டு அழகாக மூடி வச்சோம்னா அழகாக முளைச்சிடும். இது போல் ஈவனாக விதை போட்டதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சதுக்கப்புறம் இது போல் ட்ரே போட்டு மூடிட்டு அப்படியே ஒரு 2 டேஸ் விட்டுறணும். 2 டேஸ் ஒரு காலையிலையும் நைட்டு மட்டும் எடுத்து தண்ணி அடிச்சுட்டு, தண்ணி கொஞ்சமாக லைட்டாக அப்படியே சாரல் போல் அடிச்சுட்டு மூடி வச்சிடணும்.
இந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா 5th டே, அஞ்சாவது நாள் இப்படி தான் இருக்கும். வெயில் படாததுனால உள்ளேயே வச்சு நம்ம ஜெர்மினேட் பண்ணதால் இப்படி இருக்குது. வெயிலில் வச்சோம்னா இப்போ பச்சையாக மாறிடும். வெயிலேருந்து நம்ம அதுக்கு தேவையான பச்சையை அதை எடுத்துக்கிட்டு பச்சையாக மாறிடும், அழகாக இருக்கும். ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது, எல்லாம் வெயிலில் வச்சு கொஞ்சம் நேரம் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு எடுத்தாலே போதும், பச்சையாக மாறிடும். இப்போ இது பார்த்திங்கன்னா 6th டே 7th டேலாம் இப்படி தான் இருக்கும். ட்ரே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதுவாக இருக்குது. அழகாக பச்சையாக மாறி.
பாசிப்பருப்போட ஹார்வெஸ்ட் டே இன்றைக்கி தான். அழகாக முளைஞ்சி எவ்வளோ அழகாக இருந்திருக்கு. அடியில் தண்ணி இருக்குது. வேர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இன்றைக்கி கட் பண்ண போகிறோன்னா இன்றைக்கி ஈவினிங்காக நான் கட் பண்ணுவேன். ஸோ அதுலேருந்து வாட்டர்லேருந்து எடுத்து வேறு ட்ரேக்கு மாற்றி வச்சிடணும். ரூட்டில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும் பத்திரமா. கொக்கோ பீட்டுள்ள ரூட் எப்படி இருக்குது பாருங்கள், அழகா அழகாக இருக்குது. இப்போ வாட்டர் இல்லாத ட்ரேலேருந்து, வாட்டர் இருக்கிற ட்ரேலேருந்து எடுத்து வாட்டர் இல்லாத ட்ரேவாக மாற்றி ஒரு 10 ஹவர்ஸ்க்கு வச்சிட்டோம்னா ரூட்டில் கொஞ்சம் தண்ணி இருக்காது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு 2-3 டேஸ்க்கு அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ட்ரேலேருந்து இந்த ட்ரேக்கு மாற்றி வச்சிட்டோம். ஈவினிங்காக கட் பண்ணி அழகாக ஃப்ரிட்ஜ்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கலாம். வேணுன்றப்ப எடுத்து நம்ம சமைச்சிக்கலாம்.